ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான நல்லா கிறிஸ்பியான முறுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பட்டர் முறுக்கு நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி மாவு இதில் எடுத்துக்கிறேங்க. பச்சரிசி மாவு தான். இப்போ வந்து ஒரு வடை சட்டியில் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். கரண்டியில் வறுக்கும் போதே வெயிட் இல்லாமல் இருக்கும். அப்போ வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து அரை லிட்டர் தண்ணி வச்சுக்கலாங்க. சுடுதண்ணி ஊற்றி நம்ம மாவு பிசைஞ்சோம்னா முறுக்குக்கு ரொம்பவே நல்லா மணமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது அப்படியே நல்லா சூடாகட்டுங்க. நம்ம இந்த சைடு வந்து ஒரு டம்ளர் பொட்டுக்கடலையை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ சல்லடையில் வச்சு நம்ம சலிச்சுக்கலாம். நம்ம சலிக்காமல் மாவு போட்டோன்னு வைங்களேன், நம்ம முறுக்கு புளியும் போது அந்த ஹோல்ஸில் மாட்டிடுச்சுன்னா ஸ்டக் ஆகிடும். அதனால தான் நம்ம வந்து நல்லா இதை சலிச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சலிச்சாச்சு. பார்த்திங்கன்னா இவ்வளோ வேஸ்ட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. இது வந்து வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள் தாங்க. இது காஷ்மீரி சில்லி பவுடர் கிடையாது. ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் நம்ம ஓமம் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு வந்து நம்ம வந்து கொஞ்சம் குறைவாக போட்டுக்கிறதே கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நான் வந்து ஒன்றே கால் டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் வந்து அப்புறம் வந்து பட்டர் போட்டுக்கலாங்க. வெண்ணெய், இது வீட்டிலே எடுத்த வெண்ணெய் தான். நம்ம ஆடையிலேருந்து எடுப்போம் இல்லைங்களா, அந்த வெண்ணெய் தான். நான் மூணு டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாக ஒரு கால் மணி நேரத்தில் நம்ம முறுக்கு சாப்பிடணும்னு ஒரு கிரேவிங்ஸ் இருந்துச்சுன்னா கால் மணி நேரத்தில் நம்ம முறுக்கு சுட்டுடலாங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப சூடாக இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு நம்ம மோஸ்ட்லி ஸ்நாக்ஸ் வந்து வீட்டிலே செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. கடையில் நம்ம சாப்பிட்றது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அவாய்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மாவு நல்லா வேகட்டும். இப்போ வந்து கை பொறுக்கிற சூட்டில் வந்து நம்ம இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கை வச்சே நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கையில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இந்த முறுக்கு மாவு இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு பால் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ வந்து நான் வந்து மூணு கன்று இருக்கிற முறுக்கு அச்சில் தான் நாங்கள் தட்டு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து இந்த முறுக்கு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். முறுக்கு புளியில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். மிஸ்டர் கோல்டு கடலை எண்ணெய் தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். இப்போது நல்லா எண்ணெய் காயிட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் முறுக்கு வந்து எண்ணெய் குடிக்காது. இப்போ நான் வந்து முறுக்கை வந்து பிழிஞ்சிக்கலாம். ஒரு வாழை இலையில கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம முறுக்கு வந்து புழிஞ்சிக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். சத்தமெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா திருப்பி போட்டிங்கன்னா சூப்பரான நல்ல மொறு மொறுன்னு முறுக்கு நமக்கு ரெடி ஆயிரும். மறக்காமல் இதே மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.